بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. صدق الله مولانا العظيم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, உலக வரலாறுகளை எடுத்துக்கொண்டால் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எல்லா சமுதாயத்திலும் நாம் பார்க்க முடிகின்றது. பிரிட்டன் என்பது ஏகாதிபத்திய ஒரு நாடாக உயர்ந்து 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தத்திற்கு பிறகு அதனுடைய காலனி இயக்கத்தில் காலனி நாடுகளாக இருந்த நாடுகளெல்லாம் விடுதலை பெற்று கடைசியாக பிரிட்டன் அப்படிங்கிற சாம்ராஜ்யம் இங்கிலாந்தோடு மட்டும் நின்றுவிட்டது. ஆனால் அதற்கு முன்பதாக பிரிட்டன் என்பது ஒரு சாம்ராஜ்யமாக உலகளாவிய முறையில் பல நாடுகளை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா சொல்வார்கள், பிரிட்டன் சாம்ராஜ்யத்தில் சூரியன் மறைவதே கிடையாது என்று சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாட்டிலே சூரியன் உதிக்கின்றது என்றால் பிரிட்டன் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் சூரியன் உதிக்கின்றது என்று சொன்னால் மறையக்கூடிய அந்த தருவாயில் இன்னொரு நாட்டிலே உதிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி கிழக்கிலிருந்து மேற்கு வரை எல்லா பகுதிகளிலும் வியாபித்திருந்த ஒரு சாம்ராஜ்யமாக பிரிட்டன் சாம்ராஜ்யம் இருந்தது. ஆனால் 1945க்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளாக விடுதலை பெற்று இன்னைக்கு பிரிட்டன் அப்படிங்கிறது அந்த இங்கிலாந்தோடு மட்டும் நின்று விட்டது. அன்பு சகோதரர்களே, அந்த மாதிரிதான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து விரிந்து எப்படி பிரிட்டனுடைய சாம்ராஜ்யத்தை குறித்து பேசுகின்றோமோ அதே மாதிரி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பற்றியும் பேசப்பட்டது. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் சூரியன் மறைவதே கிடையாது. ஒரு பகுதியில் மறைகின்றது என்று சொன்னால் இன்னொரு பகுதியில் உதித்துக் கொண்டே இருக்கும். சூரியன் மறையக்கூடிய ஒரு பகுதி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னால் இன்னொரு பகுதியில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த பகுதி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு கட்டுப்பட்டதாக இருக்கும்.
ஆக இப்படி உலக வரலாறுகளை எடுத்துக்கொண்டால், உலக சமுதாயங்களை எடுத்துக்கொண்டால், இந்த வீழ்ச்சியும் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்பது எல்லா இடத்திலும் பார்க்க முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா படைப்புகளை சிந்தனை செய்ய சொல்வான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்வான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் பூமியுடைய படைப்புகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி வரக்கூடிய விஷயங்களிலும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். லஆயாத்தில் லிஉலில் அல்பாப், சிந்தனை செய்பவர்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அப்ப அல்லாஹ் படைப்புகளை சிந்தனை செய்ய சொல்கின்றான். சூரியன் அப்படிங்கிற அந்த படைப்பை எடுத்துக்கொண்டால் அந்த சூரியன் உதிக்கின்றது, கொஞ்சம் கொஞ்சமாக உச்சத்திற்கு வருகின்றது. அது உச்சத்திற்கு வர வர அதனுடைய வெளிச்சம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. காலங்காத்தால சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு பெரிய சூடு வெக்கை என்பதெல்லாம் இருக்காது. ஆனால் நடு வானிலை வரும் பொழுது சூரியனுடைய வெக்கமும் அதனுடைய சூடும் அதிகமாக இருக்கும், வெளிச்சமும் அதிகமாக இருக்கும். இப்படி உச்சத்தை அடையும் அந்த சூரியன் அப்படியே உச்சத்திலே இருந்துருமா? கிடையாது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு பக்கம் அது சாய ஆரம்பிக்கின்றது. மேற்கு பக்கம் சாய ஆரம்பித்து ஒரு கட்டத்திலே மறைந்து விடுகின்றது. மாலை நேரத்தை அடைந்தவுடன் அந்த சூரியன் மறைந்து விடுகின்றது. அப்ப உதிக்கக்கூடிய அந்த சூரியன் உச்சத்தை அடைந்து இன்னொரு பக்கம் மறைந்து விடுகின்றது. இதை நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. ஆனா நம்ம சிந்தனை பார்த்து செஞ்சு பார்த்திருக்கிறோமா அப்படின்னா கிடையாது. எப்போது நடக்கிறது தானே என்பதாக நாம் கடந்து சென்று விடுகின்றோம். ஆனா அல்லாஹ் சொல்கின்றான், இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. என்ன அத்தாட்சி இருக்கின்றது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நாம் சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா, உலகத்தில் உள்ள எல்லாமே இப்படித்தான். ஒரு கட்டத்தில் அது உயர்ந்து உயர்ந்து உச்சத்தை அடையும். இன்னொரு பக்கம் அது அதனுடைய வீழ்ச்சியும் அது மேலே இருக்கக்கூடிய உச்சத்தை அடைந்த ஒவ்வொன்றும் கீழே வந்தே தீரும். லிக்குல்லி உரூஜின் ஜவாலும், அரபியில் ஒரு பழமொழி சொல்வார்கள், உச்சத்தை அடைந்த ஒவ்வொன்றுக்கும் வீழ்ச்சி இருக்கின்றது. எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, காலங்கள் மாறிக்கொண்டே வரும். இன்று உச்சத்தில் இருப்பவர்கள் நாளை அடியில் வருவார்கள், இன்று அடியில் இருப்பவர்கள் நாளைக்கு உச்சத்திற்கு வருவார்கள். மனித வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் சின்ன பிள்ளையா மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. ஒரு சின்ன குழந்தையா, ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேச வராது, சிந்திக்க வராது, நடக்க வராது. அப்படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த மனிதனுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து சிறுவனாக, வாலிபனாக, அதற்கு பிறகு ஒரு கல்யாண பருவத்தை அடைந்து ஒரு தந்தையாக பிள்ளைகளை பெற்றெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 40 வயது 45 வயதுக்கு பிறகு என்னாகின்றது? வளர்ச்சி அடைந்த மனிதன் மறுபடி வீழ்ச்சி அடைகின்றான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய முடிகள் கொட்டி போகின்றன. வேக வேகமாக நடந்தவன் இப்போ மெது மெதுவாக நடக்கின்றான். எழுந்தால் உட்கார முடியவில்லை. யாருடைய துணை தேவைப்படுகின்றது. ஒரு விஷயத்தை பேசுவதாக இருந்தால் சத்தமிட்டு பேச முடிவதில்லை. பற்கள் கொட்டி விடுகின்றன. எப்படி சின்ன பிள்ளையில் யாருடைய உதவி இருந்தால் மட்டுமே அந்த சின்ன பிள்ளையால் சாப்பிட முடியும், ஒவ்வொன்றையும் செய்ய முடியுமோ, அதே மாதிரி கட்டத்திற்கு மனிதன் தள்ளப்படுகின்றான். ஒரு நேரத்துல நடந்து தன்னுடைய சுய தேவைகளை கூட கழிக்க முடியாத அளவிற்கு மனிதன் பலகீனப்பட்டு விடுகின்றான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ் சொல்கின்றான், வீழ்ச்சியும் வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். உலக சமுதாயங்களும் இதிலிருந்து விதிவிலக்கானதல்ல. எந்த சமுதாயமும் அது வளர்ச்சி அடைந்தது என்றால் அது வீழ்ச்சி அடைந்துதான் தீரும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த மாதிரி முஸ்லிம் சமூகம் இது வளர்ச்சியுடைய உச்சத்தில் இருந்தது. அந்த வளர்ச்சியுடைய உச்சம் எப்படி ஆரம்பித்தது, எவ்வாறு அந்த ஆரம்பம் ஏற்பட்டது என்று கொஞ்சம் சிந்தனை செய்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய கொள்கைகளை, அதனுடைய தத்துவங்களை உலகத்திற்கு போதிக்கின்றார்கள். அதை எடுத்துக்கொண்ட மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறுகின்றார்கள். நல்ல ஒரு நாகரீக சமுதாயம் உலகத்திலே உருவாகின்றது. அப்படி உருவான அந்த சமுதாயம் நல்ல மனிதர்களாக, நல்ல குணங்களாக உருவான அந்த சமுதாயம். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு விஷயத்தை நாம் யோசிக்க வேண்டும். முஸ்லிம்கள் உச்சத்தில் இருந்தார்கள். முஸ்லிம்கள் அவர்கள் வானளாவிய அதிகாரம் கொண்டவர்களாக இருந்தார்கள். கிழக்கிலிருந்து மேற்கு வரை ஆட்சி அதிகாரம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களுடைய அந்த ஆரம்பம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட வித்து. அது அவங்க தான் முதல்ல விதை போடுறாங்க வளர்ச்சிக்கு. அப்ப விதை போடக்கூடிய நபி எதை வச்சு விதை போடுறாங்க அப்படின்னா, தீனுடைய கல்வி வச்சு விதை போடுறாங்க. அல்லாஹுவை விளக்கப்படுத்தி, அல்லாஹுடைய கடமைகளை உணர்த்தி, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை சொல்லி மனிதர்களை முதலில் செப்பனிடுகின்றார்கள்.
மனித மனங்களை வென்றெடுக்கின்றார்கள். நல்ல கொள்கைகளை, நல்ல நம்பிக்கைகளை போதிக்கின்றார்கள், இறையச்சத்தை போதிக்கின்றார்கள். அப்ப இப்படித்தான் முஸ்லிம்களுடைய வளர்ச்சி ஆரம்பித்ததை தவிர எடுத்த எடுப்பிலேயே அறிவியல், விஞ்ஞானம், மருத்துவம் இப்படியெல்லாம் ஆரம்பிக்கல. இப்ப இப்படி ஆரம்பித்ததுதான் முஸ்லிம் சமூகம். ஒரு கட்டத்திலே மாமூன் ரஷீத், இஸ்லாமிய மன்னர்களில் ரொம்ப பிரசித்தி பெற்றவர் மாமூன் ரஷீத் அப்படிங்கிற மன்னர். அவர் என்ன செய்கின்றார்? தத்துவங்கள், யூனானி தத்துவங்கள் எல்லாம் அடைபட்டு கிடக்கின்றன. அடைபட்டு கிடக்கக்கூடிய அந்த தத்துவங்களை எல்லாம் நாம் மக்களுக்கு மத்தியில் பரப்ப வேண்டும் என்ற ரீதியிலே அந்த யுனானி புத்தகங்களை எல்லாம் எடுத்து அரபு மொழியில் அதை மொழிபெயர்த்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு கல்வி புரட்சியை ஏற்படுத்துகின்றார். அந்த கல்வி புரட்சியை ஏற்படுத்துறது யாரு? மாமூன் ரஷீத். அதற்கு பிறகு பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் இஸ்லாமிய சமூகத்தில் உருவாகின்றார்கள். நீங்கள் எடுத்து பார்க்கலாம், மருத்துவத்துடைய தந்தை, அறிவியலுடைய தந்தை, இவர்களெல்லாம் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். முஸ்லிம் சமூகம் கொடிகட்டி பறந்தது. அவர்களிடத்திலே நாகரிகம் இருந்தது, கல்வி வளர்ச்சி இருந்தது, அறிவியல் வளர்ச்சி இருந்தது. இப்படியெல்லாம் உயர்ந்த ஒரு நிலையில் இருந்த நிலையில் இன்று நாம் பார்க்கின்றோமே, வளர்ச்சி அடைந்த நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள் எல்லாம் வளர்ச்சியுடைய உச்சத்தை அடைந்து விட்டன. டெக்னாலஜியில் வளர்ந்து விட்டன, தொழில்நுட்பத்தில் வளர்ந்து விட்டன, விஞ்ஞானத்தில் சந்திரனை அடைந்து விட்டார்கள், செவ்வாய் கிரகத்தில் அவர்கள் கோலோச்சுகின்றார்கள் என்பதெல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோமே. இப்படிப்பட்ட ஐரோப்பியர்கள், ஐரோப்பிய நாட்டை சார்ந்தவர்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்கள்? கல்வி அறிவற்றவர்களாக இருந்தார்கள். அப்ப கல்வி அறிவற்றவர்களாக இருந்த அந்த சமூகம் யாரிடத்தில் சென்று கல்வி பயின்றது? இந்த முஸ்லிம்களிடத்தில் வந்து கல்வி பயின்றார்கள். ஏன்னா அந்த நேரத்துல அவங்கள்ட்ட தான் அந்த தத்துவங்கள் இருந்தன, விஞ்ஞானம் அவர்களிடம் தான் இருந்தது, அறிவியல் அவர்களிடம் தான் இருந்தது. அவர்களிடத்தில் சென்று கல்வி பயின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அதற்கு பிறகு அந்த கல்வி பயின்ற சமூகம் ஆரம்பத்தில் முஸ்லிம்களுடைய கல்வி ஸ்தாபனங்களில் சென்று கல்வி பயிலும் பொழுது கிறிஸ்தவ பாதிரியார்கள் எல்லாம் தடுத்தார்கள். யாராவது அங்கே சென்று முஸ்லிம்களுடைய கல்வி ஸ்தாபனங்களுக்கு சென்று கல்வி பயின்றால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை கொடுமையான தண்டனை.
உயிரோடு தோள்களை உரித்து எடுப்பார்களாம். ஆனால் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு முஸ்லிம்களிடம் கல்வி பயின்றார்கள் ஐரோப்பியர்கள். முஸ்லிம்களிடமிருந்து கல்வியை பெற்றுக் கொண்டார்கள், அறிவியலை அடைந்து கொண்டார்கள், விஞ்ஞானத்தை பெற்றுக் கொண்டார்கள். மருத்துவத்துறையில் கோலோச்சிக் கொண்டிருந்த முஸ்லிம்களிடமிருந்து மருத்துவத்தை பயின்றார்கள். பயின்று அவங்க உச்சத்துக்கு போயிட்டாங்க. ஆனா கற்றுக் கொடுத்த முஸ்லிம்கள் கீழே வந்துட்டாங்க. முஸ்லிம்களுடைய நிலை இன்னைக்கு நம்ம விலாவரியாக விளக்க தேவையில்லை. ஒவ்வொன்றும் இஸ்லாமிய சமூகத்தை அடிப்படையாக வைத்து இன்று உலக அரசியல்கள் நடக்கின்றன. பல கொடுமைகள், பல்வேறு விதமான உலக பிரச்சனைகள் இஸ்லாமிய சமூகத்தை அடிப்படையாக வைத்து நடந்து கொண்டிருக்கின்றன. கொடூரங்கள், அடிமைகள், அநியாயங்கள், அத்துமீறல்கள், உரிமை மீறல்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. கேட்பதற்கு ஆள் கிடையாது. உலக அரசியல்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது இந்திய அரசியலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே இஸ்லாமிய சமூகத்தை அடிப்படையாக வைத்து அதை ஆதரிப்பது, எதிர்ப்பது, இஸ்லாம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஆதரிப்பது, எதிர்ப்பது, இதை அடிப்படையாக வைத்து இன்று உலக அரசியல்கள் நகரக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்கள் வீழ்ச்சி அடைந்து விட்டார்கள். எதனால் அடைந்தார்கள்? உச்சத்தில் இருந்த அவர்கள் எதனால் இந்த வீழ்ச்சி அடைந்தார்கள் என்று அந்த வரலாறு நம்ம கொஞ்சம் தூக்கி பார்க்கணும், வரலாறு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பொதுவாக சொல்வார்கள், தன்னுடைய கடந்த கால வரலாறை தெரியாதவர்கள் எதிர்காலத்தை உருவாக்க முடியாது. கடந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம் என்பதை தெரியாத மக்களால் எதிர்காலத்தை உருவாக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. இஸ்லாமிய சமூகம் இன்று வீழ்ச்சி பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது எழுச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய கடந்த காலத்தை பார்க்கணும். கடந்த காலத்தில் முஸ்லிம்களுடைய வளர்ச்சி என்பது எப்படி ஆரம்பித்தது, அவர்களிடத்தில் இருந்த பிளஸ் என்ன, எதனால் அவர்கள் வீழ்ச்சி அடைந்தார்கள், இதை அடுத்த சமூகத்திற்கு, அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கல்வியை பெற்று முழு உலகத்திலும் சென்று பெரிய பெரிய நாடுகளை வெற்றி கொண்டார்கள் அல்லவா? பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் எல்லாம் இஸ்லாத்திற்கு முன்னால் சரணடைந்தனவே, அந்த முஸ்லிம்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்களிடத்திலே என்ன ஒழுக்கம் இருந்தது? அவர்களிடத்தில் இரையச்சம் இருந்தது. உலகத்தை பிடிக்கணும், நாடை பிடிக்கணும், சொகுசா வளரணும் என்ற இந்த உலக ஆசைகள் அவர்களிடத்துல கிடையாது.
ஒரு ரோம் தேசத்துடைய ஒரு தளபதி ஒரு பாதிரியார்ட்ட கேட்கிறான், இந்த முஸ்லிம்கள் அற்ப சொற்ப தொகையில இருக்கிறாங்க, நம்ம லட்சக்கணக்கான பேர் இருக்கிறோம், அப்ப அற்பமான தொகையிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கின்றது? எப்படி அவர்கள் இவ்வளவு பெரிய வல்லரசு நாடுகளை வீழ்த்துகின்றார்கள்? பெரிய பெரிய நாடுகளை வீழ்த்து இன்று இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உலகெல்லாம் பரவ விட்டு விட்டார்களே, இவர்களுடைய வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொன்ன பதில் சகோதரர்களே, வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட்டுள்ளது. அவர் சொல்கின்றார், ஹும் ரஹ்பானும் பிள்ளை ஃபுர்சானும் பின் நஹார். இந்த முஸ்லிம்கள் இரவிலே துறவிகளாக மாறிவிடுகின்றார்கள். துறவிகள்னா என்ன அர்த்தம்? இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாக, அவனை தொழக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி அழக்கூடியவர்களாக. இரவுல இவங்களுடைய நிலையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்படி இருக்கும். பகலிலே பார்த்தால் குதிரைகளின் மீது ஏறி யுத்தங்களுக்கு செல்லக்கூடிய போராளிகளாக இருப்பார்கள். இதுதான் அவர்களுடைய வெற்றியின் ரகசியம். அதனால்தான் எங்கிருந்து அவர்களுக்கு அந்த சக்தி கிடைத்தது என்று தெரியவில்லை, எங்கிருந்து அவர்களுக்கு உதவி வருகின்றது என்று தெரியவில்லை. அவர்கள் நாடு நாடுகளாக பிடித்துக் கொண்டு செல்கின்றார்கள் என்று அந்த பாதிரி சொன்ன இந்த காரணம் இருக்கின்றதே, அது நிதர்சனமான உண்மை. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, முஸ்லிம்கள் வளர்ச்சியின் உச்சத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களிடத்திலே இரையச்சம் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த கொள்கை இருந்தது, இஸ்லாமியத்தின் மீது பிடிப்பு இருந்தது, தொழுகையின் மீது பற்று இருந்தது. அதனால் அல்லாஹ்வுடைய உதவி அவர்களை வந்தடைந்தது. அறிவியல் வளர்ச்சி அது இது இதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஆனா எப்ப இந்த அறிவியல் கொஞ்சம் வளர்ச்சி அடைந்ததோ, முஸ்லிம்களுக்கு மத்தியில கொஞ்சம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிகரிக்க தொடங்கினவோ, கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லிம்கள் அடிப்படையான விஷயத்தை விட்டு நகர்ந்தான். தொழுகைகள் அவர்களை விட்டு பறிபோச்சு, இறையச்சம் அவர்களை விட்டு பறிபோச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை, அந்த கோலம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து மறையத் தொடங்கின. முஸ்லிம்கள் வீழ்ச்சி அடைந்து விட்டார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னைக்கு வளர்ச்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாம், சிந்திக்கக்கூடிய நாம், இந்த கடந்த கால வரலாறை ஞாபகப்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். நம்முடைய வளர்ச்சி சாத்தியமாக வேண்டுமானால் கடந்த காலத்திலே முஸ்லிம்கள் எப்படி வளர்ச்சி பெற்றார்களோ அந்த வளர்ச்சியை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். கல்வி வேண்டும், ஆனால் இஸ்லாத்தை ஒதுக்கிவிட்டு ஒரு கல்வி, வளர்ச்சி வேண்டும், ஆனால் இரையச்சம் இல்லாத ஒரு வளர்ச்சி அது வளர்ச்சி என்று சொல்ல முடியாது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். அதற்காக லட்சக்கணக்கான பணங்காசுகளை நாம் செலவழிக்கின்றோம். நல்ல கல்வி ஸ்தாபனங்களில் அவர்களை சேர்க்கின்றோம். நல்ல கல்விக்கூடங்களிலே அவர்களை சேர்ப்பதற்கு நாம் முயற்சிக்கின்றோம், ஆசைப்படுகின்றோம். அதே நேரத்திலே அவர்களுக்கு இஸ்லாமிய கல்விகளை போதியுங்கள், அவர்களுக்கு அவர்களுடைய வரலாறுகளை போதியுங்கள். பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை மக்தபுக்கு நீங்கள் அனுப்புங்கள். முதலில் அவர்களுக்கு இஸ்லாமிய கல்வி விஷயங்கள் உள்ளத்திலே பதிய வேண்டும். அதற்கு பிறகு மற்ற கல்விகளை படிக்கும் பொழுது இது வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும். பெரியவர்களான நாம் இஸ்லாத்தை பற்றி தெரிய வேண்டிய அம்சங்கள் ஏராளம் இருக்கின்றன. சின்ன சின்ன கொள்கைகள் நமக்கு தெரியவில்லை, கலிமாக்கள் தெரியவில்லை, ஈமானை பற்றிய விஷயங்கள் நமக்கு தெரியவில்லை. இது எல்லாத்தையும் தெரிய வேண்டிய கடமை பெரியவர்களான நமக்கும் இருக்கின்றது. சிறு பிள்ளைகளுக்கும் நாம் போதிக்க வேண்டும், பெரியவர்களான நாமும் அது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏராளமான கல்வி வசதிகள் வந்து விட்டன, பொருள் வசதிகள் வந்து விட்டன. இலகுவான முறையில் இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும், கொள்கைகளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும், வணக்க வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதற்கான வசதிகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே இதிலும் கவனம் செலுத்தினால், அத்துடன் கல்வி சார்ந்த விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தினால் நம்முடைய வளர்ச்சி வளர்ச்சியாக இருக்கும். இப்படித்தான் கடந்த காலத்திலே முஸ்லிம்கள் வளர்ந்தார்கள். அந்த மாதிரி வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். காலம் என்பது ஒரே மாதிரி இருப்பதல்ல. சூரியன் மறைந்து விட்டது, ஆனால் மறைந்து விட்டது என்பதனால் இல்லாமல் போய்விட்டது என்பதல்ல, அது மறுபடியும் உதிக்கும். அந்த சூரியன் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன? நாம் வீழ்ச்சியை நோக்கி வந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா வளர்ச்சியும் சாத்தியம், மறைந்த நாம் மறுபடியும் உதிக்க முடியும் என்ற பாடத்தை தான் சூரியன் போதிக்கின்றது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய வழிகாட்டலும் கூட, குர்ஆனுடைய கட்டளையும் கூட. வல்ல அல்லாஹ் தஆலா இந்த விஷயங்களை கொஞ்சம் சிந்திச்சு நமக்கு சொல்லப்பட்ட வழிகாட்டல்கள் என்னவோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை உருவாக்கும் பொழுது எதை சொல்லி உருவாக்கினார்களோ, வளர்ச்சியின் ஆரம்பமாக எதை விதைத்தார்களோ அந்த ஆரம்பமான விஷயத்தின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக, அது சார்ந்த வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை அங்கீகரிப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.